Audio Jungle. Audio Jungle.
Tamil Nadu நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மாநில துணைத் தலைவர் திரு கே ரவிச்சந்திரன், மாநில பொருளாளர் திரு ஏ விஜயகுமார், இந்திய நுகர்வோர் விழிப்புணர்வு கூட்டமைப்பு தலைவர் திரு விஜயகுமார், தமிழ்நாடு பத்து ரூபாய் இயக்க சென்னை மாவட்ட தலைவர் திரு முருகன் ஆகியோர் கூட்டாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது அவர்கள், மக்கள் சாசனத்திற்கு எதிராக மின் நுகர்வோர் மீது மின் கட்டண உயர்வை திணிக்கும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம் மற்றும் தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தின் சட்ட விதிமீறல்களை தாமாக முன்வந்து சிறப்பு கவனம் செலுத்தி தமிழ்நாடு அரசும் நீதிமன்றமும் ஆய்வுக்கு உட்படுத்தி மின் நுகர்வோர் உரிமைகளை பாதுகாக்க வேண்டுமென வேண்டுகோள் விடுத்தனர்.
நம்மளுடைய இந்திய நுகர்வோர் கூட்டமைப்பு, தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் பத்து ரூபாய் இயக்கம் சார்பாக இதை கேட்டுக்கொள்கிறோம்.
தமிழ்நாடு தமிழ்நாடு மின்சார உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்துல நிர்வாக நிர்வாகம் செயல்படுவதற்காக மின்சார சட்டங்களும் பணியாளர் நடத்தை விதிமுறைகளும் மின்சார ஒழுங்குமுறை ஆணையத்தினுடைய வழிகாட்டுதல் அடிப்படையிலே இந்த நிறுவனம் செயல்பட வேண்டும். இந்த நிறுவனத்தினுடைய செயல்பாடுகள் இந்த சட்டங்களும் விதிமுறைகளும் ஒழுங்குமுறை ஆணையத்தின் உத்தரவுகளும் பல நேரங்களில் கீழிருந்து மேல் வரை நிறுவனத்தில் இவர்கள் மதித்து அதன்படி பணிகளை செய்வதில்லை என்பது மிகப்பெரிய ஒரு பொருளாதார இழப்புக்கான செலவினங்களை கூட்டுவதற்கான காரணிகளாக அமைந்துள்ளது. இதுக்கு ஒரு ரெண்டு எக்ஸாம்பிள் மட்டும் வந்து சொல்லிக்கலாம். தமிழ்நாடு மின்சார ஒழுங்குமுறை ஆணையம் அனைத்து மின் இணைப்புகளுக்கும் மீட்டர்களை பொறித்து அனைத்து மின் இணைப்புகளுக்கும் மின் பளுவை பரிசோதனை செய்வதற்கு கடந்த பதினாலு வருடங்களாக சொல்லி வருகிறது, உத்தரவுகள் பிறப்பித்துள்ளது. ஆனால் இதுவரை டான்ஜெட்கோ இந்த பணிகளை முழுமையாக செய்ய முடிக்கவில்லை. அதே நேரத்தில் வந்து விவசாய மின் இணைப்புகளுக்கு மின்பளு சோதனை என்ற அடிப்படையில என்ன சராசரியாக வருடத்திற்கு எத்தனை சோதனைகள் செய்ய வேண்டுமோ அந்த சோதனைகளை செய்வதில்லை. ஒழுங்குமுறை ஆணையம் சோதனை அறிக்கை அடிப்படையில் பளுவை மின்பளுவை பதிவு செய்வதையும் செய்யவில்லை. இது மின்சக்தி இழப்பு என்ற பெயரில் மின் திருட்டுகளை லைன் லாஸ் என்ற என்ற அடிப்படையிலும் கணக்கில்லாத கணக்கு அடிப்படையிலும் தமிழ்நாடு மின்சார உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்திற்கு ஏற்படும் மின்சக்தி இழப்பு. இந்த இழப்புக்கு ஒரு கணக்கீடு அளவுமுறை அளவு வரைமுறை இருந்தும் இதை அந்த நிறுவனம் பின்பற்றவில்லை. இதனுடைய இழப்பு செலவினங்களை அதிகப்படுத்தியுள்ளது. ஒன்று. இரண்டாவது, இந்த நிறுவனத்தில் பயன்படுத்தப்படும் தளவாடங்களுடைய தரமும் அதனுடைய ஆயுட்காலமும் உறுதி செய்வதில்லை. அந்த உறுதிப்படுத்தும் எந்த ஒரு அறிக்கைகளும் இவர்கள் முறையாக பின்பற்றி அதன்படி நிறுவனத்தை நடத்துவதில்லை. மூன்றாவது, பணியாளர்களுடைய டியூட்டிஸ் அண்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி, கடமை மற்றும் பொறுப்பு. பணியாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள விதிமுறைகள், கால அளவு, வழிகாட்டுதல்கள், இதை எதையுமே இந்த நிறுவனம் முறையாக சட்ட விதிகளின்படி செயல்படுத்தவில்லை. இந்த செயல்படுத்தாத காரணத்தாலே செலவினங்கள் அதிகமாகி அந்த செலவினங்களை ஈடு செய்ய ஒன்று தமிழ்நாடு அரசு நிதி வழங்க வேண்டும் ஊக்குவிப்பு மூலம், மறுபுறம் நுகர்வோர் வந்து மின் கட்டண கட்டண உயர்வு மூலம் வருவாயை கொடுக்க வேண்டும். இது இரண்டுமே தவறான முன்னுதாரணம். மூன்று, கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ். இந்த கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்பது சட்ட விதிகளுக்கு புறம்பாக உள்ளது என்பதை பதிவு செய்துள்ளேன். இந்த கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் என்பது ஏதோ வந்து இந்த டான்ஜெட்கோக்கு மட்டுமே இருப்பதாக டிஎன்ஆர்சி சொல்கிறது, பதிவு செய்திருக்கு. இந்த கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் சாதாரண குடிமக்களுக்கு இருக்கு, அரசாங்கத்துக்கு இருக்குது. இந்த கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் ஃபார்முலாங்கிறது இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா ஹோல்சேல் பிரைஸ் இண்டெக்ஸ்ல இதுல டபுளா வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும். டபுளா ரிஃப்ளெக்ட் ஆச்சுன்னா எல்லா பொருளும் விலை ஏறும். விலை ஏறுச்சுன்னா உற்பத்தி துறை பாதிக்கும். உற்பத்தி துறை பாதிக்கும் போது உற்பத்தி பொருட்களுடைய சந்தைப்படுத்தல் போட்டியில் விற்பனை விகிதம் குறையும். இதன் மூலம் மக்களுக்கும் அரசுக்கும் மிகப்பெரிய பொருளாதார சங்கிலி என்ற இந்த சுழற்சி முறை இயல்பாகவே ஒரு நிறுவனத்துக்காக சிதைக்கப்பட்டு தமிழ்நாடு மாநிலத்தினுடைய வளர்ச்சி பெருமளவில் பாதிக்கும் என்பதை இந்த பத்திரிகையாளர் மன்றம் மூலம் சமர்ப்பிக்கிறோம். இதை.